வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபன் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 872 மனமெனும் பொருள் என துவங்கும் சிவபுரம் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள் விளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் சிவபுரம் மாமர பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா திருவடி பேற்றை அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞான நெறி பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் கும்பகோணத்திற்கு தென்கிழக்கில் 3 மைல் தொலைவில் உள்ள தலம். திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். திருநாவுக்கரசு சுவாமியுடைய பாடலும் பெற்ற தலம். இருவருடைய பாடலும் பெற்ற அற்புதமான தலம். தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். மனமெனும் பொருள் வான் அரை கால் கனல் புனல் உடன் புவி கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டு அதிலே 13 7 வகையாலே வரு சுகம் துயர் ஆசையிலே உடல் மதியை வென்று பராபர ஞான நல்வழி பெறும்படி நாயடியேனே நின் அருள் சேராய். ஜனனி சங்கரி ஆரணி நாரணி விமலி எண்குணபூரணி காரணி சிவை பரம்பரை ஆகிய பார்வதி அருள்பாலா. சிறைபுகும் சுரர் மாதவர் மேல் பெற அசுரர் தம் கிளையானது வேறற சிவன் உகந்தருள் கூறுதரு வேல்விடு முருகோனே. கனக நங்கையினால் அரைத்தோனுடைய மனித சிங்கம் அது ஆய் வரை பார் திசை கடல் கடங்கிடவே கலங்கிடவே பொருதே உயிர் முனையாலே கதற வென்று உடல் கீணவன் ஆறுயிர் உதிரமும் சிதறாத அமுதாய் உணு கமல உந்தியன் ஆகிய மால் திருமருகோனே. தினகரன் சிலைவேள் அருள் மாதவர் சுரர்கள் இந்திரனார் உரகதிபர் திசைமுகன் செழு மாமறையோர் புகழ் அழகோனே. திருமடந்தையர் நாள் இருவோர் நிறை அகமோடு அம்பொனின் ஆலய நீடிய சிவபுரம் தனில் வாழ் குருநாயக பெருமாளே. மனமெனும் பொருள் வான் அரைகால் கனல் புனல் உடன் புவி கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டு அதிலே 13 7 வகையாலே வரு சுகம் துயர் ஆசையிலே உழல் மதியை வென்று பராபர ஞான நல்வழி பெறும்படி நாயடியேனை நின் அருள் சேராய் அப்படின்னு முதல் ரெண்டு அடியில் சொல்கிறார். இந்த முதல் ரெண்டு அடிக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் என்னும் ஒரு பொருளோடு வான் அதாவது ஆகாயம், அரைக்கால் எரிகின்ற காற்று, நெருப்பு, நீர் இவையோடு புவி மண் ஆக இந்த பஞ்சபூதங்கள் கூடியதான ஒரு தேகம் என்னும் உருவத்தை கொண்டு அதிலே 13 × 7 91 தத்துவ கூட்டங்களின் கூறுபாடுகளால் ஏற்படுகின்ற இன்பம் துன்பம் ஆசை என்னும் இவற்றிலே அலைச்சல் உறுகின்ற என் புத்தியை நான் ஜெயித்து அடக்கி மிக மேலானதான ஞானம் என்னும் நன்னெறியை பெறும்படியாக நாயனைய அடியேனுக்கு உன்னுடைய திருவருளை கூட்டுவிப்பாயகன் முதல் பகுதியில் வேண்டுகிறார். அதாவது முதல் ரெண்டு வரியில. ரெண்டாவது ரெண்டாவது வரியில வேண்டுதலுக்கு வச்சுறார். 3 4 ஜனனி சங்கரி ஆரணி நாரணி விமலி எண்குண பூரணி காரணி சிவை பரம்பரை ஆகிய பார்வதி அருள்பாலா. மூணாவது அடி ஜனனி உலகங்களின் தோற்றத்துக்கு ஆதாரமானவள், சங்கரி ஆரணி வேத முதல்வி அல்லது ஆத்தி மலர் அணிந்தவள், நாராயணி விமலி குற்றமற்றவள், என் குணங்களும் நிறைந்தவள், எவற்றிற்கும் காரணமானவள், சிவை பராபரி ஆகிய பார்வதி தேவி அருளிய குழந்தையே. நான்காவது அடி சிறைபுகும் சுரர் மாதவர் மேல்பர அசுரர் தம் கிளையானது வேறர் சிவன் உகந்தருள் கூர்தரு வேல்விடு முருகோனே. சிறையில் அடைபட்டிருந்த தேவர்களும் பெரிய முனிவர்களும் மேலான சுகநிலையை பெற அசுரருடைய கூட்டமெல்லாம் வேறற்ற அழிய சிவபெருமான் மகிழ்ந்து உனக்கு அருளிய கூர்மை கொண்ட வேலை செலுத்திய முருகனே. கனகன் அங்கையினால் அரை தூணிடை மனித சிங்கமதாய் வரை பார்திசை கடல் கலங்கிடவே பொருதே உயிர் முனையாலே கதறவென்று உடல் கீணவன் ஆறுயிர் உதிரமும் சிதறாத அமுதாய் உணு கமல உந்தியன் ஆகிய மால் திரு மருகோனே. கனகன் இரணியன் தன்னுடைய அங்கையால் அரைந்த தூணினின்றும் மனித சிங்கமதாய் நரசிங்கமாய் மலை பூமி திசைகள் கடல் இவை யாவும் கலக்கம் கொள்ளும்படி தோன்றி அந்த இரணியனுடன் போர் செய்து நகத்தின் நுனியாலே அந்த இரணியனை கதறியழும்படி ஜெயம் கொண்டு அவன் உடலை கீறி பிளந்து அவனுடைய அரிய உயிரை ரத்தம் சிதறாத வண்ணம் அமுதாக உண்ட தாமரை போலும் உந்தி கொப்புழை உடையவனாகிய திருமாலின் அழகிய மருகனே. தினகரன் சிலைவேள் அருள்மாதவர் சுரர்கள் இந்திரனார் உரகாதிபர் திசைமுகன் செழு மாமறையோர் புகழ் அழகோனே. சூரியன் கரும்பு வில் கொண்ட வேள் மன்மதன் அருள் நிறைந்த முனிவர்கள் தேவர்கள் இந்திரர்கள் நாகலோகத்து தலைவர்கள் பிரம்மன் செழுவிய சிறந்த அந்தணர்கள் போற்றி புகழும் அழகனே. திருமடந்தையர் நாள் இருவோர் நிறை அகமோடு அம்பொனின் ஆலய நெடிய சிவபுரம் தனில் வாழ் குருநாயக பெருமாளே. அஷ்டலட்சுமிகள் நிறைந்த வீடுகளுடன் அழகிய பொன்னால் ஆய ஆலயம் கோயில் சிறப்புற்று விளங்கும் சிவபுரம் என்னும் திருத்தலத்தில் வாழ்கின்ற குருமூர்த்தியே பெருமாளே, ஞான நல் வழிபெறும்படி அருள் சேராய் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல ஐம்பூதத்தான் ஆகியதோர் ஆக்கை குகை உட்படும் உயிர் வேல்பத்தில் 9வது பாடல். அந்த பாடல் தான் இந்த மனமெனும் பொருள் வானரை வான் அரைக்கால் கனல் புனலுடன் புவி கூடியதோர் உடல். அது நமக்கு இந்த அடி நினைவுபடுத்துது. அடுத்தது 13 7 வகையாலே. 13 7 வகை அப்படின்னா 96 தத்துவம். இதில் சிவத்தத்துவம் 5 நீங்கள் மற்ற 91 தத்துவ கூட்டம். இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம்.
அடுத்தது எண் குணம். இதுவும் நம்ம ஏற்கனவே படித்தது தான். எண் குணங்கள் என்னென்னா தன் வயத்தினாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருளுடைமை, முடிவிலா ஆற்றலுடைமை, வரம்பில்லா இன்பமுடைமை அப்படின்னு இதான் எண் குணத்தினாதல். இதுவும் நம்ம நிறைய திருப்புகழ் பாடலில் படித்தது தான். அடுத்தது சிவன் உகந்தருள் கூர்தரு வேல்விடும் ஒருவன். முருகவேலுக்கு சிவபெருமான் வேல் தந்த வரலாறு. அவர் ஈதரு போர் வேலவன் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடலில் கனகநங்கை, இது வந்து ரண்ய சம்மாரம். இது பல திருப்பூரை படித்தது, இங்கேயும் படிக்கிறோம். அடுத்தது திருமடந்தையர் நாலிருவோர். இது என்ன அஷ்டலட்சுமிகள்: தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, வித்யாலட்சுமி, கீர்த்திலட்சுமி, விஜயலட்சுமி, ராஜலட்சுமி. இந்த அஷ்டலட்சுமி இங்கே குறிப்பிடுறார். அடுத்தது அகமோடு அம்பொன்னின் ஆலயம், நகர் மதில் கணம் மருவிய சிவபுரம். கணம்னா பொன் அப்படின்னு சம்பந்தர் சொல்ற அடியை இந்த இடத்துல நினைவில் கொள்ளணும். ஞான நல் வழி பெரும்படி அருள் சேராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மிக தத்துவார்த்தமான அற்புதமான பாடல். முதல்ல மனம் எனும் பொருள் வான் அரைகால் கனல் புனல் உடன் புவி கூடியது ஓர் உடல் வடிவு கொண்டு அதிலே 13 7 வகையாலே வரு சுகம் துயர் ஆசையிலே உடல் மதிய வென்ற. இது வந்து இந்த ஐவகை பூதங்கள். இது நம்ம ஏற்கனவே பல திருப்பூரில் படித்ததுதான். ஒரு நாள் செய்யப்படுகின்ற பொருள் காரிய பொருள்னு சொல்கிறோம். அவன் பலவாகிய பகுதிகளை இணைத்து செய்கின்ற அக்காரிய பொருளை உருவாக்குறான். எனவே காரிய பொருள் எல்லாம் பகுதிகளுடையதாக இருக்கும் என்பது தெளிவு. நாம் கையில் அணிய கடியாரம், உடம்பில் அணியும் ஆடை, தோளில் அணியும் மாலை, கழுத்தில் அணியும் நகை முதலியவெல்லாம் பல பகுதிகளுடைய காரிய பொருள் தான். உற்று நோக்கினா உலகப் பொருளே அனைத்துமே இத்தகைய காரிய பொருள் தான். நாம் வாழ்கின்ற இந்த பெரிய நில உலகமே மண், நீர், தீ, காற்று, வெளி எனும் ஐம்பூதங்களாகிய பகுதிகளின் சேர்க்கையால் உருவானது. எனவே இந்த உலகம் ஒரு காரிய பொருள் தான். இப்போ உலகத்தில் எண்ணற்ற பொருள்கள் காணப்படுது. அவையெல்லாம் உலகின் பகுதிகளாக இருக்குது. அந்த பகுதிகளெல்லாம் சேர்ந்த காரியப்பொருள் தான் உலகம். உலகின் பகுதிகளாக அந்த ஜடப்பொருள்கள் அனைத்தையும் இரண்டு வகைக்குள் அடைக்கலாம். பல்வேறு பிரிவுகளாக காணப்படும் உடம்புகளாகிய ஜடப்பொருள்கள் ஒரு வகை, உடம்பு அல்லாத பிற ஜடப்பொருள்கள் எல்லாம் இரண்டாம் வகை. நிலம், நீர் முதலிய பெரிய பொருள்களும் அவற்றால் ஆக்கப்படும் சிறு பொருள்களும் ஆகிய எல்லாம் ரெண்டாம் வகையில் அடங்கிடும். முதல் வகையில் உடம்புகளையும் கூட ஆண் உடம்பு பெண் உடம்பையும் ரெண்டு வகைப்படுத்தலாம். இதுக்கு முன்னாடி கூறிய இரு வகை இப்படி மூவகைப்படுத்தி சொல்லலாம். அதாவது ஆண் உடம்பு பெண் உடம்பு அவை இல்லாத பிற ஜடப்பொருள் என வகைப்படுத்தலாம். உலகப் பொருள் அனைத்தும் இந்த மூன்று வகைக்குள்ள அடங்கிடும்.
காரியப்பொருள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மூலப்பொருள் வேணும். குடம்ங்கிற காரியப்பொருளுக்கு களிமண் மூலப்பொருள், நாற்காலிக்கு மரம் மூலப்பொருள், நகைக்கு பொன் மூலப்பொருள். மூலப்பொருளை முதல் காரணம்னு சொல்லுவோம். மற்றவையெல்லாம் நிரம்ப இருப்பினும் எந்த ஒன்று இல்லாமல் காரியம் தோன்றதோ அந்த ஒன்று தான் முதல் காரணம். குடம் என்ற செய்யப்படும் பொருள் உருவாவதற்கு சக்கரம், கடி எல்லாம் தேவைப்படுது. அவற்றையெல்லாம் குறைவர பெற்றிருந்தாலும் களிமண் என்ற ஒன்று இல்லையே குடம் தோன்றாது. அது பற்றி தான் களிமண்ணுக்கு முதல் காரணங்கிறோம். இந்த உண்மை பிற காரியப்பொருளுக்கும் பொருந்தும். உலகம் காரியப்பொருள், காரியமாகிய உலகுக்கும் ஒரு முதல் காரணம் இருக்க வேணும். அந்த முதல் காரணமாகிய மூலப்பொருள் தான் மாயை. பூதாதி அகங்காரத்திலிருந்து முதல்ல தன்மாத்திரைகள் தோன்றும். அவை சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம். சத்த தன்மாத்திரை, பரிச தன்மாத்திரை, ரூப தன்மாத்திரை, ரச தன்மாத்திரை, கந்த தன்மாத்திரை, இந்த அஞ்சும் இந்த முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தோணும். இந்த ஐந்து தன்மாத்திரிலிருந்து பின்பு ஐம்பூதங்கள் தோன்றும். ஐம்பூதங்களுக்கு முதல் காரணமாய் நிற்றல் பற்றி தான் இந்த அகங்காரம் பூதாதி அகங்காரம்னு பெயர் பெற்றது. பூதங்கள் நேரே தோன்றாது. முதல் தன்மாத்திரைகள் தோன்றும், அவற்றிலிருந்து பூதங்கள் தோன்றும். தன்மாத்திரைகள் நுட்பமானவை, அவற்றிலிருந்து தோன்றும் காரியமான பூதங்கள் பருமையானவை. தன்மாத்திரைகளை சூட்சும பூதம்னும் பூதங்களை தூளபூதம், மகாபூதம்னு வழங்குறோம். பொதுவாக பூதம்னா அது தூளபூதத்தை தான் குறிக்கும். தன்மாத்திரை என்ற சொல்லுக்கு அதன் அளவில் நிற்பதுன்னு பொருள். ஓசையை நாம் கேட்கும் பொழுது அது வல்லோசை என்றோ மெல்லோசை என்றோ இனிய ஓசை என்றோ இன்னா ஓசை என்றோ சில வேறுபாடுகளுடையதாக சிறப்பு வகையில் நமக்கு புலனாகுமே அன்றி அந்த வேறுபாடு இல்லாமல் வெறும் ஓசை என்னும் அளவில் பொதுவாக அது புலனாகுது. ஊற்றினை தோல் மூலமாக உணரும் பொழுது வழுவழுப்பு, சொரசொரப்பு, பிசுபிசுப்பு எல்லாம் போல சிறப்புயால் உணரும். அது இல்லாமல் அந்த வேறுபாடுகளற்ற வெறும் ஊற்றை நம்ம உணர முடியாது. சுவையும் இப்படித்தான், தித்திப்பு, கைப்பு, புளிப்பு அப்படிங்கிற மாதிரி சிறப்பாக புலனாகுமே அன்றி வெறும் சுவை என்னும் நிலையில் பொதுவாக புலனாகாது. இப்படித்தான் எல்லாத்துக்கும். ஓசை முதலிய ஐந்தும் இப்போ கூறிய இந்த சிறப்பு நிலை எய்தாமல் பொதுவாக நிற்கும் நிலை உண்டு. அதாவது ஓசை வன்மை மென்மை முதலிய பாகுபாடு இன்றி ஓசை என்னும் அளவில் நிற்கும். ஊறு வழுவழுப்பு முதலிய பாகுபாடு இன்றி ஊறு என்னும் அளவில் நிற்கும். சுவை இனிப்பு கசப்பு முதலிய பாகுபாடு சுவை என்னும் அளவில் நிற்கும். அதன் அளவில் நிற்றல் என்பதன் பொருள் இதுதான். இப்படி நிற்கும் பொது நிலையிலே அவற்றுக்கு பேர் தன்மாத்திரைகள். செவி முதலிய பொறிகளுக்கு புலனாகாத நுண்ணிய நிலை இது. ஓசை முதலியவை முதல்ல தன்னிலையில தன்மாத்திரைகளாய் நின்று பின்பு பூதங்களை பரிணமிக்கும். அப்படி பரிணமித்த பொழுது அந்த ஓசை முதலியவை அந்த பூதங்களை விட்டு நீங்காது அவற்றின் குணங்களாய் நிற்கும். அந்த குணங்களும் சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம்னு பெயர்களையே பெறும். தமிழ் அவை ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம்னு சொல்கிறோம். இந்த நிலையில அவை செவி முதலிய பொறிகளுக்கு அறியப்படும் பொருளாய் புலன்கள் எனவும் விஷயங்கள் எனவும் குறிக்கப்படும். தன்மாத்திரைகளும் சத்தம் முதலிய பெயர்களை பெறும். புலன்களும் அந்த பெயர்களை பெறும். அவற்றிடையே வேறுபாடாவது சூக்குமமாய் நிற்றலும் குணங்களாய் விளங்கி நிற்றலும் ஆகும். தன்மாத்திரைகள் பூதங்களும் முதல் காரணமாகிய தத்துவங்கள் புலன்கள் தத்துவங்கள் அல்ல. பூதங்களின் குணங்களாகியவை தாத்துவியங்கள்னு சொல்கிறோம். இப்போ தன்மாத்திரையிலிருந்து பூதங்கள் தோன்றும்னு பார்த்தோம். அந்த பூதங்கள் தோன்றும் முறையை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதான் ஒவ்வொரு பூதம் எப்படி தோன்றும். சத்தம் முதலிய தன்மாத்திரைகள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு பூதம் தோன்றும். சத்தத்திலிருந்து ஆகாயம் தோன்றும், பரிசத்திலிருந்து காற்று தோன்றும், ரூபத்திலிருந்து நெருப்பு தோன்றும், ரசத்திலிருந்து நீர் தோன்றும், கந்தத்திலிருந்து நிலம் தோன்றும்.
காரணத்தின் தன்மையே காரியத்தில் இருக்கும். அதனால் எந்த தன்மாத்திரை எந்த பூதம் தோன்றுச்சோ அந்த தன்மாத்திரை அந்த பூதம் தனது குணமாக வச்சிருக்கும். இந்த முறை தான் ஓசை வந்து ஆகாயத்தின் குணமாக இருக்கும், ஊறு காற்றின் குணமாக இருக்கும், ஒளி நெருப்பின் குணமாக இருக்கும், சுவை நீரின் குணமாக இருக்கும், நாற்றம் நிலத்தின் குணமாக இருக்கும். சத்த தன்மாத்திரை சத்தம் ஒன்றையே இருக்கும். பரிச தன்மாத்திரை சத்தமும் பரிசமும் என்னும் இரண்டையும் உடையதாக இருக்கும். உருவ தன்மாத்திரை சத்தமும் பரிசம் ஆகிய இரண்டோடு உருவத்தையும் உடையதாக இருக்கும். ரச தன்மாத்திரை சத்தம் பரிசம் உருவம் ஆகிய மூன்றோடு ரசத்தையும் கொண்டதாக இருக்கும். கந்த தன்மாத்திரை சத்தம் பரிசம் உருவம் ரசம் ஆகிய நான்கோடு கந்தத்தையும் உடையதாக இருக்கும். காரணங்களுடைய தன்மாத்திரைகள் இப்படி 1 2 3 4 5 உடையவனாக இருக்கும். அதனால் அவற்றின்றும் தோன்றும் ஆகாயம் முதலிய பூதங்களும் முறையே 1 2 3 4 5 ஆகிய குணங்கள் உடையதாக இருக்கும். அதாவது ஆகாயம் ஓசை என்னும் ஒரு குணமே உடையதாக இருக்கும். காற்று ஓசை ஊறு ஆகிய இரு குணங்களுடைய உடையதாக இருக்கும். நெருப்பு வந்து ஓசை ஊறு ஒளி ஆகிய மூன்று குணங்களுடையதாக இருக்கும். நீர் ஓசை ஊறு ஒளி சுவை ஆகிய நான்கு குணங்களுடையதாக இருக்கும். நிலம் வந்து ஓசை ஊறு ஒளி சுவை மனம் என்ற ஐந்து குணங்களுடையதாக இருக்கும். இக்குணங்களுள் இறுதியாய் நிற்பது அந்த அந்த பூதத்திற்குரிய சிறப்பு குணம் எனவும் எனவே பொது குணம் எனவும் அறியணும். பூதங்கள் இந்த குணங்கள் இல்லாமல் வேறு குணங்களையும் உடையன. பூதம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொழிலும் உடையது. பூதங்களும் தோன்றிய காரியங்கள் தான் நாம் வாழும் உலகமும் உலகத்தில் காணப்படும் பல்வேறு வகையான எண்ணற்ற பொருள்களும். பூதங்களும் பூத காரியங்களும் ஆகிய இவையெல்லாம் உணர்வற்ற ஜடப்பொருளாய் இருப்பது தெளிவு. இவற்றுக்கெல்லாம் முதல் காரணமாக இருப்பது பூதாதி அகங்காரம். அது தாமத குணக்கூறு. தாமத குணம்னா மூட வடிவாயும் மோக வடிவாயும் இருப்பது. அதிலிருந்து ஜடமாகிய உலகம் தோன்றும் அப்படிங்கிறது பொருத்தமுடையதாக இருக்கும். அதை தான் இதில் சொல்கிறார். இதை விவரிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், நிறையா இருக்கும். பிரகிருதி மாயை முதல்ல தத்துவமாய் காரியப்பட்டு தான் பின் உலகமாக காரியப்படும். வித்திலிருந்து நேர மரம் தோன்றது. வித்திலிருந்து முதல்ல முளை தோன்றும், அது பின்னர் மரமாகும். அதுபோல் பிரகிருதியிலிருந்து முதல்ல நுண்பொருளாகிய தத்துவங்கள் தோன்றும், பின்னே அவற்றின் காரியமாக உலகம் தோன்றும். பல்வேறு வகையான உடம்புகளும் அந்த உடம்புகளின் புறத்தும் அகத்தும் உள்ள உறுப்புகளும் தத்துவங்களின் காரியங்களாக இருக்கும். அதனால் அவை தாத்துவங்கள். உடம்பாக அமையும் தாத்துவங்கள் 60 ஆகும். பிருத்திவி என்னும் மண்ணின் கூறு 5, அப்பு எனும் நீரின் கூறு 5, தேய் எனும் தீயின் கூறு 5, வாயுவின் கூறு 10, ஆகாயத்தின் கூறு 10, ஞானேந்திரங்கள் விடங்கள் 5, கர்மேந்திரங்கள் விடயங்கள் 5, அகங்காரத்தின் கூறு 3, மனத்தின் கூறு 5, குணத்தின் கூறு 3, வாக்கு 4. இப்படி பிரகிருதி மாயை 24 தத்துவங்களாக இருந்து ஆன்மாக்களோடு பொருந்தி உலக நிகழ்ச்சியை தருது. காரணத்தில் உள்ளதான் காரியத்தில் இருக்கும். அசுத்தமாயிருந்து தோன்றும் காரியமே பிரகிருதி மாயை. நாம் வாழும் உலகுக்கும் நமது உடம்புக்கும் நேரே காரணமாக இருப்பது இந்த பிரகிருதியாக தான். இதுதான் அந்த பிரகிருதி. பிரகிருதியிலிருந்து முதல்ல அந்த கரணங்களும் பின்பு ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும் அவற்றின் பின்னர் தன்மாத்திரைகளும் அவற்றிலிருந்து ஐம்பூதங்களும் தோன்றும். பூதங்களின் பரிணாமம் தான் இந்த உலகம். எனவே இந்த உடம்பு மண் முதலிய ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. பஞ்ச பூத பரிணாம சரீரம் ஐம்பெரும் பூதங்களின் சேர்க்கையால் இது வந்திருக்கு. நிலைபேர் இல்லாது நீர் மேல் குமிழிக்கு நிகரானது. இதைத்தான் ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமை கள்ளப்புலால் கிருமிவிடு கனல் எழ மொழி தரு சினம் என மதமிகு கல்வைத்த தோல்பை சுமவாதே யுக இறுதிகளும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி ஒளி திகழ் அருவுரு எனும் மறை இறுதியில் உள்ள அத்தை நோக்க அருள்வாய் என்பார் திருப்புள்ள. இந்த திருப்புள்ள அடிகளார் சிவதத்துவம் நீங்களாக 96 தத்துவங்களை பற்றி சொல்றார். அழிகின்ற அந்த உடலை நிலைத்திருக்கும் உண்மை பொருள்னு அறிவீனத்தால மெய்யின் நம்பி தவநெறி சேராத அவநெறி சேர்ந்து காமதேனின் பாலை கமர்ல குட்டியது மாதிரி நம்ம நேரத்தை வீணாக்கி உடல் சுகத்தை பெரிதனை எண்ணி வாழ்நாளை வீணாக்குறோம். துன்ப சுரூபமாக உள்ள சிற்றின்பத்தை பெரிது நான்றோம். உயிருக்கு பொருந்துள்ள சிற்றறிவால் இந்த விளைவு. இதைத்தான் இந்த பாடலை சொல்றார். அடுத்தது நாயடியனை நீ அருள் சேர. நாயினை உத்தவனாகி இந்த அடியனை திருவருள் கூட்டுவாயின்னு அடிகளார் வேண்டார். நாயினை உத்தவன், நாயினும் கடையேன், நாயினும் இழிந்தேன், நாயடியேன் அப்படின்னு அருணகிரி பெருமான் மட்டுமல்லாத அடியவர்கள் பலரும் அருளியிருக்காங்க. நாயில் கடையேன்னு தொடர் போல திருவாசகத்தை நாயனையே நாயில் கடையேன்னு வரும் தொடர்கள் 67 இடங்களில் வருது. இப்படி ஆளுடைய அடிகள் பல இடங்களில் நாயேன் நாயனையன்னு நாயினும் கடையன்னு ஒன்றுக்கு மேற்பட்ட முரண்பட்ட பொருளுடைய தொடர்களை சொல்றார். இன்னும் ஒரு இல்லை நாயில் கடையாம் நாயேன்னு குலைத்த பத்துங்கிற பதிலாக கூறியதற்கு பொருள் உண்டு. இதை புரிந்து கொள்ளணும். இதுக்கு இன்னும் நிறைய விரித்து சொல்லலாம். ஆனால் ஏற்கனவே ரொம்ப நேரமானதுனால இதை நம்ம விட்டுறலாம். அதாவது நாய்க்குள்ள மற்றொரு இழிகுணம் வந்து குறிக்கோள் இல்லாத அலைதல், அது மக்களிடத்தும் காணப்படுது. இந்த தன்மையால் தான் மக்கள் வந்து நாய்க்கு ஒப்பிடப்படுறாங்க. அதையும் புரிஞ்சுக்கொள்ளணும். சிறைபுகும் சுரர் மாதவர் மேல்பெற அசுரர் தம் கிளையானது வேறற சிவன் உகந்த அருள் கூர்தரு வேல்விடும் ஒருவனே. ஆணவ மலமாகிய சூரபத்மன் அந்த கதை தெரிஞ்சது. காமக்குரோத துர்குணங்களாகிய அசுரோடு அறநெறி பிறந்து சம தமாதி சர்க்குணங்களாகிய அமரர்களுக்கு துன்பம் புரிந்த போது மரத்தை அடித்து அறத்தை நிலைநாட்டுமாறு ஞான பண்டிதராகிய எந்தை கந்தவேள் அசுத்த போகமைய கல்லை குடித்து மயங்கியுள்ள அந்த ஆணவ மலமாகிய சூரனோடு எதிர்த்து போர் புரிந்து ஆணவ மலத்தை அடிப்பதைக் கண்ட அருட்சக்தியாய் அம்பிய மனம் கண்டு சக்தி வடிவாய் சிவபெருமானுக்கும் சித்து வடிவமாய் எனக்கும் தோன்றிய ஆனந்த வடிவமாய் அண்ணலே, நீ ஆன்மாக்கள் ஆணவ மலத்தை அடிப்பதற்காக வெளிப்பட்டு தோன்றினை. அதனால் ஆன்மாக்களுடைய மலத்தை கெடுத்து ஆனந்தத்தை கொடுத்து கொண்டு நீடூடி வாழ்வாகனு வாழ்த்துறார் அப்படிங்கிற அந்த தத்துவம். அடுத்தது கனகன் அங்கையினால். இது வந்து கனகன்னா இரணியன். இது திருமால் வந்து கனகம் ஆகம் கீண்ட வரலாறு. இது நம்ம ஏற்கனவே படித்ததான் திருப்பூர்ல. இரணியனுடைய வரலாறு, பிரகலாதனுடைய வரலாறு படிச்சிருக்கோம். அடுத்தது திருமடந்தையர் நாள் இருவோர் நிறையகமோர். இறைவனை யார் உள்ளன்போடு வழிபடுறார்களோ அவர்கள் விட்டு நீங்காம திருமகள் உறைவாள். அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழும் இல்லத்தில் இறைவன் எழுந்துள்ளிருப்பான்.
அடுத்தது அம்பொன்னின் ஆலயம். பொன்னு அழகு, எல்லா அழகிய திருக்கோயில்களும் இறைவன் எழுந்தருளியிருப்பார். நீடிய சிவபுரம் தனில் வாழ் குருநாயகர். சிறந்து விளங்கும் சிவபுரம் என்னும் திருத்தலத்திலும் எழுந்தருளியிருப்பவர் முருகப்பெருமான். சிவபுரம் சோழ நாட்டு காவிரி தென்கலை திருத்தலம். கும்பகோணம் திருவாரூர் நெடுஞ்சாலையில் சாக்கோட்டை சென்று சாக்கோட்டையில் பட்டாமணி ஐயர் பேருந்து நிறுத்தத்தின் பக்கத்தில் பிரியும் சிவபுரி கிளைப்பாதையில் 2 கிலோமீட்டர் போனால் சிவபுரத்தை பார்க்கலாம், அடையலாம். இறைவர் வந்து சிவகுருநாத சுவாமி, சிவபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், சிவபுரநாதர்னு பேர். இறைவியாருக்கு ஆரியாம்பாள், சிங்காரவல்லி, பெரியநாயகின் பேர். திருஞான சம்பந்த பெருமான், அப்பர் பெருமான் வழிபட்டு திருப்பதியங்கள் அருளப்பட்ட திருத்தலம். திருமால் வெள்ளை பன்றி வடிவிலிருந்து பூஜித்து பேர் பெற்ற தலம். இதற்கு சான்றாக தேவார பாடல்லாம் இருக்குது. அன்று அடல் காலனை பாலனுக்காய் பொன்றிட உதவி செய்த புனித நகர். வென்றிகோள் எயிற்று வெண் பன்றி முன்னால் சென்று அடி வீழ்தரு சிவபெருமே திருஞான சம்பந்த பெருமான். அப்பரும் படிக்கார். இந்த ஊரில் பூமிக்கட்டில் ஓரடிக்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். இதனால தான் திருஞான சம்பந்தர் முதலியோர் இந்த தலத்தில் நடக்காமல் அங்க பிரதட்சணம் செய்து சுவாமியை தரிசித்து பின்பு ஊர் எல்லைக்கு அப்பால் தள்ளி நின்று பெருமானை பாடியதாக சொல்லப்படுது. அப்படி பாடிய இடம் ஒன்று இன்னைக்கு சுவாமிகள் துறைன்னு அழைக்கப்படுது. இந்த ஊரில் உள்ள பட்டினத்து விநாயகர் கோயிலில் பட்டினத்தார் சிலை அமர்ந்த நிலையில் இருக்குது. பட்டினத்தார் தமக்கு இந்த ஊரில் வாழ்ந்தார். குபேரபுரம், பூகைலாயம், சண்பகாரண்யம் என்பது இந்த தலத்துடைய வேறு பெயர்கள். இங்குள்ள நடராஜ திருமேனி மிகவும் அழகானது. இந்த திருவுருவச்சிலை அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்டு விட்டது. பின்னர் அது கண்டுபிடிக்கப்பட்டு இந்திய அரசுடைய பெருமுயற்சியால் திரும்ப கொண்டு வரப்பட்டு பாதுகாப்பு கருதி திருவாரூர் திருக்கோயிலில் பாதுகாப்பு பெட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது வேறொரு நடராஜ திருவுருவம் சிவாமியோடு எழுந்தருளி வைத்து வழிபடப்படுது. இங்குள்ள நால்வர் பிரதிஷ்டையில் பரவையாரும் இடம்பெற்றிருக்கார். இங்குள்ள பைரவர் மிகச்சிறப்பு. இவருக்கு காலை சந்தி அர்த்தஜாமம் காலங்களில் அபிஷேகம் செய்து வடைமாலை சாத்தி தயிர் பிரசாதமும் கடலை உருண்டையும் நிவேதித்து சிவகுருநாதர் அங்கப்பிரவேசம் செய்து வந்தால் வழக்கில் வெற்றி கிட்டும், தீரா நோய் தீரும் என்பது இன்றும் நம்பிக்கையில் இருக்க ஒரு விஷயம். இந்த அற்புதமான தலத்தூரை பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா திருவடி பெற்று அருள்வாய் என்று. இந்த அற்புதமான பாடலை பழனியாண்டவன் திருடும் சிவபுரம் அமர் பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றி வேல் முருகனுக்கு அரோர். முருகா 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 முருகாச்சனம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர் முருகாச்சனம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சலம் பழனி ஆண்டவனுக்கு அரோர் அரோர் அரோர்.